வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை. முதலீடுகள் முதலில் வருவது தமிழ்நாட்டுக்கு தான் என டி.ஆர்.பி. ராஜா பேட்டி. ஆந்திர முதல்வர் ஒய்.எஸ்.ஆர். ஜெகன்மோகனின் சகோதரி ஒய்.எஸ். ஷர்மிளா காங்கிரஸில் இணைந்தார். மத சார்பற்ற கட்சியாக விளங்குவதாக ஒய்.எஸ். ஷர்மிளா பேட்டி. போக்குவரத்து தொழிலாளர்களுடன் எந்த நேரத்திலும் பேச்சுவார்த்தைக்கு தயார், அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் முதற்கட்டமாக 20 கோடி ஒதுக்கீடு. சென்னையில் நடைபெறவுள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழகத்தில் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனத்துறையின் வளர்ச்சிக்கு அரசு சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் வருகிற 7, 8 ஆகிய 2 நாட்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இதில் முந்தைய முதலீட்டாளர்கள் மாநாடுகளை விஞ்சும் வகையில் முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்கள் பெறப்பட உள்ளன. இதற்காக குறு சிறு தொழில்துறை சார்பில் மாவட்டங்கள் தோறும் முதலீட்டாளர்கள் சந்திப்பு நடத்தப்பட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கான ஆயத்த பணிகளை தற்போது தமிழக தொழில்துறை செய்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் நடைபெற உள்ள உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தொடர்பாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை நடத்தினார். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்று வரும் ஆலோசனையில் அமைச்சர்கள் துரைமுருகன், ஏவா வேலு, டி.ஆர்.பி. ராஜா மற்றும் அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். உலக முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தினர். மேலும் கையெழுத்தாக உள்ள ஒப்பந்தங்கள் குறித்தும் அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர். கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அமைக்க சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் முதற்கட்டமாக 20 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கடந்த 30ஆம் தேதி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து விரைவு பேருந்துகள் உள்ளிட்ட அரசு பேருந்துகள் சேவை செயல்பட தொடங்கியது. பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு செல்ல கூடுதல் இணைப்பு பேருந்துகள் இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் கிளாம்பாக்கம் பஸ் நிலையம் அருகே புறநகர் ரயில் நிலையம் அமைக்க வேண்டும் என பயணிகள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதற்கிடையில் கடந்த அக்டோபர் மாதம் வண்டலூர் ஊரப்பாக்கம் இடையே கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அமைப்பதற்கு தெற்கு ரயில்வே டெண்டர் கோரியது. இந்நிலையில் கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அமைக்க சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் முதற்கட்டமாக 20 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
ஒதுக்கீடு செய்த தொகை 20 கோடி ரூபாயை தெற்கு ரயில்வேக்கு CMDA வழங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. புதிய ரயில்வே நிலையத்தின் கட்டுமான பணிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் முடிக்க தெற்கு ரயில்வேக்கு CMDA கோரிக்கை விடுத்துள்ளது. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன் மோகனின் சகோதரி YS Sharmila Congress கட்சியில் இணைந்தார். ஆந்திர மாநில முதல்வர் ஜெகன் மோகன் சகோதரி ஷர்மிளா YSR Telangana என்ற கட்சியை தொடங்கி பாத யாத்திரை மேற்கொண்டு தெலுங்கானா தேர்தலில் போட்டியிட இருந்தார். ஆனால் வாக்குகள் பிரிவதை விரும்பாத அவர் தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தெலுங்கானா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று தெலுங்கானா முதல்வராக ரேவந்த் ரெட்டி பதவியேற்றார். இந்நிலையில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே, முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி முன்னிலையில் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன் மோகனின் சகோதரி YS Sharmila Congress கட்சியில் இணைந்தார். அவர் நடத்தி வந்த YSR Telangana கட்சியையும் காங்கிரஸில் இணைத்தார். நெல்லை ஆயுதப்படைக்கு ஒருங்கிணைந்த கட்டிடம், காவல் நிலையங்கள், குடியிருப்புகளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். 18.20 கோடியில் கட்டப்பட்டுள்ள 62 காவலர் குடியிருப்புகள், 2 காவல் நிலையங்களை முதலமைச்சர் திறந்து வைத்தார். தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி மூலம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் சார்பில் சென்னை நார் கொள்கை 2023 முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டார். போக்குவரத்து தொழிலாளர்களுடன் எந்த நேரத்திற்கும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். ஊதிய உயர்வு, பழைய ஓய்வு ஊதிய திட்டம், ஓய்வு ஊதிய அகவிலைப்படி உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகள் தொடர்பாக சென்னை தேனாம்பேட்டை DMS வளாகத்தில் உள்ள தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. சென்னையில் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் வரும் 9ஆம் தேதி முதல் போக்குவரத்து தொழிலாளர்கள் கால வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளனர். இந்நிலையில் இது குறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர், போக்குவரத்து தொழிலாளர்களின் ஒரு கோரிக்கையை தவிர மற்ற அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பொங்கல் பண்டிகைக்கு மக்கள் சொந்த ஊர் செல்ல எந்த தடையும் இருக்காது என தெரிவித்த அவர், அதிமுக ஆட்சி காலத்தில் சீரழிந்த போக்குவரத்து துறையை தமிழக முதலமைச்சர் மீட்டெடுத்துள்ளதாக தெரிவித்தார். ராணிப்பேட்டையில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் பணியாற்றும் பணியாளர்களை ஒன்றிய மேற்பார்வையாளர் தரைக்குறைவாக பேசியதாக தெரிவித்து பணியாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த புதுப்பாடி ஊராட்சி பகுதியில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் சுமார் 70க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர்.
இந்நிலையில் வழக்கம் போல் பணிக்கு சென்று வேலையை செய்து கொண்டிருந்த போது ஒன்றிய மேற்பார்வையாளர் கௌரி பணியாளர்களை தரைக்குறைவாக ஒருமையில் பேசியதாக தெரிவித்து பணியாளர்கள் செய்யார் செல்லும் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்தனர். இந்த தகவலை அறிந்து கொண்ட ஆற்காடு கிராமிய காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயற்சி செய்த பணியாளர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பிறகு போராட்டத்தை கைவிட்டு சென்றனர். மேலும் பணியாளர்கள் தெரிவித்திருக்கும் புகார் குறித்து ஒன்றிய மேற்பார்வையாளர் கௌரியிடம் விசாரிக்க இருப்பதாக ஆற்காடு BDO தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தொகுதிக்கு உட்பட்ட தச்சன்குறிச்சியில் ஜல்லிக்கட்டு போட்டிக்காக நடைபெற்று வரும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தச்சன்குறிச்சியில் தமிழ்நாட்டின் முதல் ஜல்லிக்கட்டு போட்டி வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி துவங்குகிறது. இதற்காக காளைகளுக்கு டோக்கன்கள் வழங்கப்படுவது, வீரர்களை தேர்வு செய்வது, காளைகளை தேர்வு செய்வது என பல்வேறு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா வாடிவாசல் மற்றும் பார்வையாளர்கள் பார்வையிடும் மாடங்கள் உள்ளிட்டவர்களுக்காக நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் அரசு அதிகாரிகள், விழா கமிட்டியாளர்கள் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர். திருவண்ணாமலையில் பள்ளி அருகே சென்டர் மீடியன் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி மாணவ மாணவிகள் சாலை மறியலில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை அடுத்த எடப்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் ஊராட்சி நடுநிலை பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் திருவண்ணாமலை திருக்கோவிலூர் சாலையில் சாலை விரிவாக்கம் செய்யப்பட்டு சாலையின் நடுவே சென்டர் மீடியன் அமைக்கப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் பள்ளி மாணவர்கள் சாலையை கடப்பது சிரமமாக இருக்கும் என்பதால் பள்ளியின் அருகே சிறிதளவு இடைவெளி விடக் கோரியதாக கூறப்படுகிறது. ஆனால் இதனை மறுத்து சென்டர் மீடியன் அமைக்கும் பணி நடைபெறுவதால் பள்ளி மாணவ மாணவிகள் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட பள்ளி மாணவ மாணவிகளிடையே பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை தொடர்ந்து சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர். திருப்பத்தூரில் அரசு பேருந்து மோதிய விபத்தில் 2 இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். திருப்பத்தூர் அடுத்த முல்லை பகுதியை சேர்ந்த பிரவீன்குமார், அதே பகுதியை சேர்ந்த அருள்குமார் ஆகிய இருவரும் திருப்பத்தூரில் உள்ள யோகா வகுப்பிற்கு சென்று வந்து கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த அரசு பேருந்து மோதியதில் 2 பேரும் தலையில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் 2 இளைஞர்களின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விழுப்புரம் அருகே தீபாவளி பண்டு நடத்தி 20 லட்சம் ரூபாய் மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் மனு அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா துத்திப்பட்டு கிராமம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் அதே பகுதியில் வசித்து வரும் சுப்பிரமணி மற்றும் இந்திரா ஆகிய 2 நபர்களிடம் ரூபாய் 300, 500, 1000 என பல விதமான தீபாவளி பண்டு பணம் செலுத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த தீபாவளி அன்று செலுத்திய பணத்திற்கான பொருட்கள் மற்றும் நகைகளை கேட்டபோது சுப்பிரமணியம் மற்றும் இந்திரா 2 நபர்கள் பணத்தையும் திருப்பி அளிக்காமல் பணம் கட்டிய நபர்களையும் தரக்குறைவாக பேசி திட்டி அனுப்பியுள்ளனர். இது தொடர்பாக பணத்தை கட்டி ஏமாந்த 173க்கும் மேற்பட்ட நபர்கள் ஆனந்தபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரின் மீது எந்தவித நடவடிக்கையும் இல்லாத காரணத்தால் இன்று விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்திற்கு நேரில் வந்து எஸ்பி சசாங் சாயிடம் பணத்தை இழந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட நபர்கள் புகார் மனு ஒன்றினை அளித்தனர். தங்களது பகுதியில் வசிக்கும் சுப்பிரமணி மற்றும் இந்திரா ஆகிய 2 நபர்களும் சுமார் 20 லட்சத்திற்கும் மேலாக தீபாவளி சிட்பண்டு நடத்தி மோசடியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த 2 நபர்களையும் கைது செய்து தாங்கள் கட்டிய பணத்தை திரும்ப பெற்றுக் கொடுக்க கோரி மனு அளித்தனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 45 ரூபாய் குறைந்து 5870 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 380 ரூபாய் குறைந்து 46,960 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமிற்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 78,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. லெபனானில் ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் இயக்க துணைத் தலைவர் சலே அல் அரூரி கொல்லப்பட்டதை கண்டித்து பாலஸ்தீனத்தில் போராட்டங்கள் நடைபெற்றன. காசா பகுதியில் செம்பிறை சங்க அடையாளத்துடன் உள்ள அல் அமால் மருத்துவமனை கட்டிடம் மீது நடந்த தாக்குதலில் பிறந்து 5 நாட்களே ஆன குழந்தை உட்பட 5 பேர் பலியானதாக ஐநா மனிதநேய உதவி அமைப்பு தெரிவித்துள்ளது. லெபனானில் ட்ரோன் தாக்குதலில் ஹமாஸ் இயக்க துணைத் தலைவர் சலே அல் அரூரி கொல்லப்பட்டதை கண்டித்து பாலஸ்தீனத்தில் போராட்டங்கள் நடைபெற்றன. மீண்டும் தலைப்பு செய்திகள். உலக முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் ஆலோசனை. முதலீடுகள் முதலில் வருவது தமிழ்நாட்டுக்கு தான் என TRB ராஜா பேட்டி. ஆந்திர முதல்வர் YSR ஜெகன்மோகனின் சகோதரி YS Sharmila காங்கிரஸில் இணைந்தார். மத சார்பற்ற கட்சியாக விளங்குவதாக YS Sharmila பேட்டி. போக்குவரத்து தொழிலாளர்களுடன் எந்த நேரத்திலும் பேச்சுவார்த்தைக்கு தயார், அமைச்சர் சிவசங்கர் பேட்டி.
கிளாம்பாக்கத்தில் புதிய ரயில் நிலையம் அமைக்க நிதி ஒதுக்கீடு. சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் முதற்கட்டமாக 20 கோடி ஒதுக்கீடு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.